அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பச்சை கற்பூரத்தை வச்சு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்கிறது மூலமாக உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்குமான முடிவுகள் கிடைக்குங்க. இப்போ சிலர் வீட்டில் கணவன் மனைவி ரெண்டு பேருக்குள்ளே நிறைய ஈகோ பிரச்சனைகள் இருக்கும். குடும்ப பட்சத்தில் எப்போ பாரு சண்டையாகவே இருக்கும். வீட்டில் இருந்து வெளியில் இருக்கிற வரைக்கும் அவங்க ஹாப்பியாக இருப்பாங்க. ஆனால் வீட்டுக்குள்ளே வரும்போது சிடு சிடுன்னு எரிஞ்சு விழுகிறாரு, ரொம்ப சண்டையாகவே வருதுன்றதுக்கான பிரச்சனைகள். என் குழந்தை என்ன தான் செஞ்சாலும் அவன் படிக்கவே மாட்டேறான், அவனை படிக்க வைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும், அதுக்கான வழி. கணவனோட தொழில் வந்து முன்னேற்றமே ஆக மாட்டுது, பின்னடைவாகவே இருக்குது. நீங்களும் பண்ணுற தொழில் வந்து பின்னடைவாகவே இருக்குது, என்னோடய தொழில் முன்னேறணும். இப்படி எல்லா விதத்துலேயுமே வீட்டில் வந்து கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது, நான் பணம் வேறவங்களுக்கு கொடுத்துருக்கேன், அதை திருப்பி கேட்டால் தரவே மாட்றாங்க. இப்படி நிறைய கேள்விகள். இந்த எல்லாத்தையுமே வந்துட்டு சின்னதான பச்சை கற்பூரத்து மூலமாக சின்ன பரிகாரம் நீங்கள் செய்கிறது மூலமாக இது எல்லாத்துக்குமே தீர்வு காண முடியுங்க. அது அந்த பச்சை கற்பூரத்தை நாம் எப்படி பயன்படுத்தலாம், எப்படி பயன்படுத்தினா இது எல்லாத்துக்குமே நமக்கு பலன் கிடைக்கும், தீர்வு கிடைக்கும்னு வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். கணவன் மனைவி இருவருக்குள்ளேயும் அதிகமான சண்டைகள், ரொம்ப ஈகோ பிரச்சனை, எதுக்கு எடுத்தாலும் சண்டை, எதுக்கு எடுத்தாலும் கருத்து வேறுபாடு, அப்படி இருக்கிறவங்க பச்சை கற்பூரத்தை நான் சொல்கிற மாதிரி பயன்படுத்தி உங்களோட ரூமில் வைங்க. என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு பச்சை கற்பூரத்தை எடுத்துக்கோங்க. பச்சை கற்பூரத்தை ஒரு பிளாஸ்டிக்கு கிண்ணமோ இல்லை கண்ணாடி கிண்ணமோ உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அந்த கிண்ணத்தில், இல்லை சில்வர் கிண்ணம் தான் மேம் இருக்குன்னா அது ஓகே, சில்வர் கிண்ணத்துலேயும் கொஞ்சம் ரெண்டே ரெண்டு துண்டு பச்சை கற்பூரத்தை நல்லா பொடியாக்கி போட்டுருங்க. நல்லா பொடியாக்கி போட்டுட்டு அது கூட சேர்த்து ஒரு ஏலக்காய், இந்த ஏலக்காயும் அதில் வைங்க. வச்சு நீங்கள் உங்களோட பெட்ரூமில் வடகிழக்கு மூலையில் நீங்கள் வைங்க. ஏன்னா வடக்கு மூலை குபேரனுக்கு உரியது, லட்சுமிக்கு உரியது. அந்த இடத்துல வந்துட்டு பணமும் தங்கும், வீட்டில் சண்டை சச்சரவுகளும் இருக்காது. அதனால் வடகிழக்கு மூலையில் உங்களோட பெட்ரூமில் நீங்கள் வச்சுருங்க. அந்த பச்சை கற்பூரத்தோட வாசனை உங்கள் வீட்டில் உங்கள் ரூமில் பரவ பரவ உங்களுக்குள்ளே இருக்கிற தீய எண்ணங்கள், அந்த சண்டை போடணுன்ற எண்ணம் இதெல்லாம் மறைஞ்சு உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் அன்னோன்யம் அதிகரிக்கும், பாசம் கூடும். அதனால இந்த பச்சை கற்பூரத்தோட வாடப்படுற மாதிரி இல்லை வடகிழக்கு பகுதியில் எந்த ஒரு செல்ஃப் இதுகளுமே இல்லைன்னு சொன்னால் நீங்கள் மேற்கு பகுதி மாதிரி வைங்க. உங்களுக்கு எந்த இடத்துல தோதோ வைங்க. முடிஞ்ச வரைக்கும் வடகிழக்கு பகுதியில் வைங்க. வைக்க முடியலைன்றவங்க வேறு ஏதாவது பகுதியில் செல்ஃப் மணி இருக்கிற இடத்துல உங்கள் வீடு ஃபுல்லாக உங்கள் ரூம் ஃபுல்லாக அந்த வாடை படுற மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல வச்சுருங்க. அப்படி நீங்கள் செய்கிறது மூலமாக உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயே இருக்கிற அந்த தீய எண்ணங்கள், சண்டை போடணுன்ற எண்ணங்கள் மாறி ரெண்டு பேருக்குள்ளேயும் பாசம் அதிகரிக்குங்க.
வீட்டில் ரொம்ப கடன் பிரச்சனை இருக்குது, ரொம்ப ரொம்ப கடனால் நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம் என்று சொல்கிறவங்க நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. ஒரு பச்சை துணி எடுத்துக்கோங்க. பச்சை துணி கிடைக்கலன்றவங்க மஞ்சள் துணியில் பண்ணலைங்க. முடிஞ்ச வரைக்கும் பச்சை துணியில் பண்ணுறது சிறந்ததுங்க. ஏன்னா பண பரிகாரங்கள் பண்ணும்போது பச்சை துணியில் பண்ணுறது மிக மிக சிறந்ததுங்க. அதுக்கு 100% பலன்கள் கிடைக்குங்க. ஒரு பச்சை துணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரே ஒரு பச்சை கற்பூரத்தை நசுக்கி வச்சுருங்க. 2 ஏலக்காய் வைங்க. ஒரு கிராம்பு வைங்க. ஒரு கிராம்பு வச்சுட்டு அதில் 1 ரூபாய் நாணயத்தை வைங்க. வச்சு முடிஞ்ச வரைக்கும் வெட்டி வேர் கிடச்சிச்சின்னா வெட்டி வேர் வைங்க. வெட்டி வேர்னாலே வெற்றியை தரக்கூடிய வேர்னு சொல்லுவாங்க. அதை வச்சு நீங்கள் செய்கிற எந்த ஒரு இதுவுமே அப்படியே பலன்கள் தருங்க. நீங்கள் வெட்டி வேரை ஒன்றை வச்சு அப்படியே முடிச்சு போட்டு உங்களோட பூஜை அறையில் வச்சு உங்களோட குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை நல்லா வணங்கிட்டு உங்களோட பீரோவில் வையுங்க. கண்டிப்பாக உங்களோட கடன் பிரச்சனை கூடிய விரைவில் அடையுங்க. இதே இது தொழில் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா உங்களோட கல்லாப்பெட்டிகளில் வையுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வருமானத்தை இது அதிகரிக்க செய்யுங்க. இதை ஒரு 48 நாள் அப்படியே வையுங்க. அதுக்கு அடுத்து நீங்கள் அந்த பொருட்கள், அந்த பச்சை கற்பூரம் வந்துட்டு அது ஆவி ஆகிடுங்க. அதனால பிரச்சனை இல்லை. மற்ற பொருட்களை நீங்கள் மாற்றுறதா இருந்தால் 48 நாளைக்கு ஒரு தடவை மாற்றுங்க. அண்ட் மாற்றிட்டு அந்த பொருளை ஃபுல்லாமே கால்படாத இடத்துல தண்ணியில் விட்டுருங்க. இதே இது என் குழந்த படிக்கவே மாட்றாங்க, படிக்கிறதுக்கு என்ன பண்ணணும், அதிக மார்க் வாங்குறதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்கிறவங்க உங்களோட பையனோட எண்ணத்தை விளையாட்டு புத்தியிலிருந்து மாற்றி அதிகமாக படிக்க வைக்கிறதுக்கு நீங்கள் அந்த பையன் படிக்கிற புக்லேயோ புக்கில் இல்லை அவனோட பேக்கில் இல்லை புக்ஸை அடித்து வச்சுருக்கிற செல்ஃபில் இந்த இடத்துல ஃபுல்லாமே நீங்கள் பச்சை கற்பூரத்தை நசுக்கி தூளாக நீங்கள் தூவி விடுங்க. அந்த மனமே அவங்கள மாற்றும், பாசிட்டிவ்க்காகவும் அவங்கள படிக்கிறதுக்கு அது தூண்டும். முடிஞ்ச வரைக்கும் ஒரு பச்சை கற்பூரத்தையும் பிரியாணி இலையில உங்களோட பையன் 10th 12th இருந்தாலோ இல்லை அதிகமாக படிக்கணும்னு நினச்சிங்கனாலும் என் பையன் இவ்வளோ மார்க் வாங்கணும், என் பையன் இவ்வளோ படிக்கணும் அப்படின்ட்டு எழுதி அதிகமாக படிக்கணும் அப்படின்ட்டு எழுதி நீங்கள் அதை பிரியாணி இலையையும் பச்சை கற்பூரத்தையும் நல்லா ஏதாவது ஒரு துணியில் நீங்கள் சுற்றி ஒரு முடிச்சு மாதிரி போட்டு உங்கள் பையன் வைக்கிற செல்ஃபுகள்லையோ புக்ஸ் வைக்கிற செல்ஃப்லேயோ இல்லை உங்கள் பையன் படிக்கிற புக்லேயோ போட்டிங்கன்னா கண்டிப்பாக இது நல்ல ரிசல்ட் தருங்க. கண்டிப்பாக உங்கள் பையன் அதிகமாக படித்து நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுவாங்க. இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் அதிகமாக சண்டைகளும் சச்சரவுமாகவே இருக்குது, வீட்டில் நிம்மதின்றதே இருக்க மாட்டது, தொழில் முன்னேற்றமுமே இருக்க மாட்டது அப்படி சொல்கிறவங்க நீங்கள் வெள்ளி செவ்வாய்க்கு நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்கள். ஒரு பித்தளை செம்போ இல்லை சில்வர் செம்பு இருக்குன்னா சில்வர் செம்புலையோ நிற சொம்பு தண்ணி எடுத்துக்கோங்க. நிற சொம்பு தண்ணியில் பச்சை கற்பூரம் ரெண்டு பச்சை கற்பூரத்தை நல்லா நசுக்கி விட்டுக்கோங்க. நசுக்கி விட்டுட்டு அதில் முடிஞ்சால் ஒரு துளசி இலையை சேர்த்துக்கங்க. துளசி இலையை சேர்த்து வெள்ளி செவ்வாய் இந்த 2 நாளுமே வீட்டோட எல்லா பக்கங்களையும் எல்லா மூலைகள்லையும் எல்லா ரூம்லேயும் எல்லா மூலைகள்லையுமே நீங்கள் தெளித்து விடுங்க. உங்கள் வீட்டில் வந்துட்டு தீய சக்திகள் இருந்தாலும் தீய எண்ணங்கள் இருந்தாலும் அது எல்லாமே மறைஞ்சு அது உங்களுக்கு பாசிட்டிவாக மாறுங்க. நேர்மறை ஆற்றல் வீட்டில் அதிகமாக உண்டாகுங்க. அதனால் நீங்கள் எந்த ஒரு சண்டை சச்சரவும் இல்லாமல் வீட்டில் சந்தோஷம் உண்டாகுங்க. நீங்கள் வெள்ளி செவ்வாய் மட்டும் நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக இது பலன் கொடுக்குங்க. இப்போ நம்ம சொல்லியிருக்கிற எல்லாமே பச்சை கற்பூரத்தை வச்சு செய்யக்கூடிய சின்ன சின்ன பரிகாரம் தாங்க. ஆனால் இந்த சின்ன பரிகாரத்தை நீங்கள் செய்கிறது மூலமாக நீங்கள் தொட்ட எல்லாத்துலேயுமே நீங்கள் வெற்றி காண முடியுங்க.